Sasikanth செந்திலை பற்றி நான் சொல்ல வேண்டும். அவர் எப்படிப்பட்ட ஒரு ஆழமான சிந்தனையாளர் என்பதை அவரும் நானும் ஆசிரியர் வீரமணி அவர்களும் கோவையிலிருந்து வருகிற போது ட்ரெயினில் வந்தோம். இரவு 10 மணிக்கு ட்ரெயினில் இருந்து 12 1 மணி வரலும் பல அரசியல் விவகாரங்களை அவரோடு விவாதிக்கிற போது வயதிலே இளையவராக இருந்தாலும் மிக பக்குவப்பட்ட ஒரு அரசியல்வாதி என்று நான் மட்டுமல்ல, இவர் எங்கள் கேபினை விட்டு போன பிறகு ஆசிரியரே சொன்னார். ஆசிரியர் வீரமணியே அவர்கள் பாராட்டினார்கள். அந்த அளவுக்கு ஆட்சி வந்திருந்தால் நிச்சயமாக மத்திய அமைச்சரவையில் ஒரு முக்கியமான அமைச்சராக இருந்திருக்க வேண்டும். இப்போ ஒன்றும் கெட்டு போகல. போகிற போக்க பார்த்தா இன்னும் ரொம்ப நாளுக்கு தாங்காது. எப்போ வேணாலும் அபார்ஷன் நடந்தாலும் நடந்துடும். ஆகவே அவருக்கும் இந்த நேரத்தில், ஏன்னா அவர் பாராளுமன்ற அவர் தேர்தலுக்காக ஒரு 2-3 கூட்டங்கள் நான் பேசினேன். அவர் வெற்றி பெற்று வந்த பிறகு நேரடியாக சந்திக்கிற வாய்ப்பு, மேடையில் சந்திக்கிற வாய்ப்பு கிட்டிருக்கு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்து.
Taste Daily. Taste the Daily.
என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கு, நீங்க ஏன் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தீங்க அப்படின்ட்டு. நான் அவங்களுக்கு சொல்ற விஷயம் என்னன்னா, இந்தியாவில் ஏதாவது ஒரு கட்சி ஒரு ஒரு கிராமத்துலேயும் ஒரு ஒரு தெருவிலையும் இன்னும் இருக்குன்னா அது காங்கிரஸ் கட்சி மட்டும்தான். ஏன்னா அந்த காங்கிரஸ் கட்சிக்கு தொண்டர்கள் வந்து இன்னைக்கு இல்லை, நேற்று எங்கள் திருவள்ளூரில் வந்து இந்த எங்களை டிஸ்ட்ரிக்ட் கமிட்டி மீட்டிங் நடந்தது. அப்போது ஆவடி செஷன், ஆவடியில் வந்து ஏஎஸ்எஸ்சியோட ஒரு செஷன் நடந்தது 1955. அதுவே வந்து 70வது ஆனுவல் செஷன் காங்கிரஸ்க்கு. 1955 நடந்த செஷனே காங்கிரஸ்க்கு 70வது செஷன். அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியம் அந்த ஆவடியில் தான் வந்து முதல் முதலாக சோசியலிசம் பற்றி பேசினாங்க. நான் மறுபடியும் எல்லாருக்கும் நினைவுபடுத்த வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நம்மளுடைய இந்த நிலைமைக்கு நாம் ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு, ஒரு மரியாதையான வாழ்க்கையை வாழ்வதற்கு நிறைய பேர் பேசியிருக்கலாம். ஆனால் வேலை பார்த்தது காங்கிரஸ் மட்டும்தான். அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றுவதிலிருந்து பல சட்டங்களை இயற்றுவது காங்கிரஸ் தான். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் வாழ்ந்த எங்களுடைய மூத்த முன்னோடிகளை இன்று கௌரவப்படுத்துவது என்பது எல்லோருக்கும் பெருமையான ஒரு விஷயம். அவர்களுக்கு வந்து இன்னும் கூட எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு அவர்களது சித்தாந்தத்தை முன்னடத்தி செல்ல வேண்டும் என்று நான் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் வந்து காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய காடர் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. இது வந்து நிறைய பேர் சொல்றாங்க இது மாஸ் பார்ட்டி, இது காடர் பார்ட்டி இல்லைன்ட்டு. நான் அப்படியே மாற்றி சொல்றேன், இது ஒரு காடர் பார்ட்டி. கனெக்ஷன் தான் இல்லை, காடர் இருக்காங்க, கனெக்ஷன் தான் இல்லை. ஸோ நம்ம வந்து காங்கிரஸ் கட்சியை உயிர்ப்பிக்க வேண்டும் என்றால் இருக்கிற காடரோட கனெக்ஷனை ஏற்படுத்தினா போதும். அதனால தான் நாங்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி எல்லா இடத்துலையும் கனெக்ட் சென்டரை உருவாக்கி எல்லா பழைய காங்கிரஸ் தொண்டர்களோடு தலைவர்களோடு ஒரு கனெக்ஷனை உருவாக்குறோம். இன்னைக்கு கூட நான் திருச்சியில் போயிருந்த போது அவங்க கிட்ட கேட்டுக்கிட்ட ஒரே ஒரு கேள்வி இதுதான், ஒரே ஒரு வேண்டுகோள் இதுதான். நான் திருச்சிக்கு வந்தேன், ஒரு 5 நிமிஷம் உங்கள் கட்சி ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போகிறேன். அப்போ நீங்கள் உங்கள் ஊரில் உங்கள் தெருவில் காங்கிரஸ்காரங்க யார் இருக்காங்களோ அவங்க வீட்டுக்கு போய் அவங்க ஒரு நல்லா இருக்கீங்களான்னு ஒரு வார்த்தையை கேட்டுட்டு வாங்க. காங்கிரஸ் கட்சி ஆட்டோமேட்டிக்காக அது உயிர்ப்பிச்சிரும் என்ற வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நாம் இன்று அண்ணனிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் அதுதான். அண்ணன் வந்து இந்த மேடையை அமைச்சு பல பேரை கௌரவம் பண்ணாரு. நம்ம பெருசா மேடை பெரிய சால்வெல்லாம் தேவையில்லை. நம்ம தெருவில் இருக்க பழைய காங்கிரஸ்காரரை போய் ஒரு நாள் உட்காந்து பார்த்து, நீங்க நல்லா இருக்கீங்களா ஐயா, கட்சியில் உங்களை விசாரிச்சாங்க, கட்சியில் உங்களை பற்றி பேசணும் அப்படின்ற 2 வார்த்தை சொன்னாலே அவர்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன். இதை நாம் எல்லோரும் செய்ய வேண்டும். நிறைய பேர் வந்து இன்னைக்கு மாற்று கட்சியில் இருக்காங்க. ஆனால் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுனீங்கன்னா 5 நிமிஷம் சொல்லுவாங்க, நாங்களும் காங்கிரஸ் தாங்க, எங்கள் அப்பா காங்கிரஸ் தான், நான் காங்கிரஸ் தான் அப்படின்ற வார்த்தை வரும். அது வரலன்னா நான் என் பேரையே மாற்றிக்கிறேன். அதனால அப்படிப்பட்ட நினைவுகளை நீங்கள் வந்து புதுப்பிக்கணும். அதுதான் இன்னைக்கு அண்ணன் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்க ஒரு விஷயம். அருமையான ஒரு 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 வழிமுறையை எங்களுக்கு வந்து அவருடைய பிறந்த நாளில் காட்டியிருக்கிறதுனால அண்ணன் சிவராஜசேகரன் அவர்களுக்கு இன்னும் நீடோடி அவர் நல்ல ஹெல்த்தோட நல்ல ஒரு ஆட்சியோடைய ஒரு பெரிய மாண்போடு அவர் இருக்க வேண்டும் என்று இந்த இறைவனை வேண்டி கேட்டுக்கொண்டு, ஒரு அவசரமான வேலை இருக்கிறதுனால நான் விடைபெறுகிறேன். நீங்கள் இந்த நிகழ்ச்சியை மறுபடியும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொடுக்குமாறு உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.
ஏன்னா 75 வயதுனால எல்லாருமே என்னை விட சின்னவங்க. அதனால் அருமை சகோதரர்களே, ஏன்னா இதை வச்சே கூட கிண்டல் பண்ணுவானுங்க சில பேர். அப்படிதான் என் மீது வழக்கு போட்ட அண்ணாமலை கூட எனக்கு வயதாகிவிட்டது என்று சொல்லி சொன்னார். வயதானாலும் வைராகிய நெஞ்சத்தோடு பணியாற்றக்கூடியவர்கள் தான் எந்த இயக்கத்திலும் இருக்கக்கூடிய கீழ்மட்ட தொண்டர் என்பதை இங்கே நிரூபிக்கின்ற வகையில் 75 வயதுக்கு மேற்பட்டவர்களை இது ஒரு நல்ல முயற்சி. அரசியலில் இருக்கிறவர்கள் அது எந்த கட்சியாக இருந்தாலும் இதை பின்பற்ற வேண்டும் என்பது என்னை போன்றவருடைய ஒரு 60-62 ஆண்டு காலம் அரசியலிலே பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் அரசியல் தலைவர்களுக்கு வைக்க வேண்டிய ஒரு வேண்டுகோளாகவே இதை கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் 75 வயதுக்கு மேற்பட்டவர்களை பல பேர் கண்டுகொள்வதே கிடையாது. ஆனால் சிவராஜசேகரன் அவர்கள் அவர்களெல்லாம் அடையாளம் கண்டு இங்கே வரவழைத்து அவர்களை கௌரவிக்கிற போது இன்னும் ஒரு 5 ஆண்டு காலம் இந்த தெம்பிலேயே அவர்கள் வாழ்வார்கள். இதுதான் நாம் அவருக்கு தரப்படுகின்ற பணம் காசெல்லாம் கிடையாது. இவ்வளோ பேர் மத்தியிலே அவர்கள் உட்கார வைத்து ஒரு சால்வையோ ஒரு ஷீல்டோ கொடுப்பதன் மூலமாக ஒரு புது தெம்பை பெறுவார்கள். கடந்த காலத்திலே அவர்கள் ஆற்றிய பணிகளுக்கெல்லாம் ஒரு சான்று வழங்கியதாகவே கருதுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை அதிலும் அவருடைய பிறந்த நாள் விழாவிலே ஏற்பாடு செய்திருக்கிற சிவராஜசேகரன் அவர்களை நான் பாராட்டுகிறேன். அவரை பற்றி சொல்ல வேண்டுமா, அவரே சொல்லிவிட்டார். எனக்கு அவரை மிகவும் பிடித்ததற்கு காரணம், எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, எதிரில் பாராட்டுவாங்க, பின்னாடி போய் திட்டுவாங்க. ஆனால் அவருக்கு சில சங்கடங்கள் ஏற்பட்டது. சில பதவிகள் அவருக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காத போன நேரத்தில் என்னோடு உரிமையோடு கேட்டார். நான் கொடுத்த விளக்கத்தை ஏற்றுக்கொண்டு அவர் கொண்ட கொள்கையிலே உறுதியாக நின்றதற்காக அவரை போன்றவர்களை பாராட்டுவது என்பது என்னுடைய கடமை. அவரே சொன்னதைப் போல நான் அந்த கௌரவம்லாம் பார்க்கறதில்ல. பேர் போடுறது, பேர் சின்னதாக போடுறது, பெருசாக போடுறதுன்றதை பற்றிலாம் கவலைப்படுவதில்லை. நேற்றைய தினம்தான் தொலைபேசியில் என்னிடத்தில் தொடர்பு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். ஆனால் இப்படி ஒரு விழா நடக்கும் என்று நான் நினைக்கவில்லை. ஏதோ போவோம், அவர் இருப்பார், அவருக்கு ஒரு சால்வை போட்டு போயிடலான்னு தான் நான் வந்தேன். காரணம், இதை முடித்து கொண்டு எங்கள் ஆலந்தூரிலே நீண்ட நெடுங்காலமாக காங்கிரஸிலே பணியாற்றி முதல் முதலிலே பெருந்தலைவர் காமராஜருக்கு எங்கள் ஊரிலே சிலை வைத்தவர் தனுஷ்கோட்டி முதலியார் என்பவர். அவருடைய துணைவியார் மறைந்து விட்டார் என்ற செய்தி வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்று இரவே அந்த உடலை அடக்கம் செய்ய வேண்டுமாம். காலையிலே ஏதோ கோயில் திருவிழா அங்கே இருக்கிற காரணத்தினால் அந்த நிகழ்ச்சி இப்பொழுது இன்றே இரவே முடித்து விடுகிறார் என்று சொன்ன காரணத்தினாலே சூர்யாவிடத்தில் நான் வருகிறதே சொன்னேன். வந்து ஒரு சால்வை போட்டு நேராக அதுக்கு நான் போனோம். காரணம் என்று கேட்டால், அவர் அந்த பகுதியிலே நான் 86 முதல் முதலில் நகரமன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது பெருந்தலைவர் காமராஜருக்கு சிலைக்க வைக்க வேண்டும் என்று அனுமதி கேட்டு அதற்கு சில சங்கடங்கள் ஏற்பட்ட நேரத்தில் நான் அன்றைக்கு இருந்த ஆட்சி கொஞ்சம் சட்ட சிக்கல்லாம் இருந்தது. பொது இடத்துல வைக்கக்கூடாது அதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்தை அவர் கொடுத்தது. அவர் உடனடியாக அந்த சிலையை வைத்து, அவர் காங்கிரஸினுடைய தலைவராக இருந்தாலும் அந்த விழாவிலே அன்றைக்கு காங்கிரஸுக்கு எங்களுக்கும் உறவு கிடையாது, இருந்தாலும் அந்த விழாவிலே நான் தான் கலந்து கொள்ள வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்து செய்த ஒரு மாமனிதர் தான் தனுஷ்கோடி முதலியார். அவருடைய துணைவியார் மறைந்து விட்டார்கள். ஆகவே நான் செல்ல இருக்கின்றேன். இங்கே சிவராஜசேகரன் பல்வேறு கருத்துக்களை எடுத்து சொன்னார். அவர் மிக சிறந்த ஒரு பொதுநல ஊழியராக விளங்குகிறார். ஒன்று சொன்னால், சென்னைக்கு வந்தோடனே முதல்ல பிக் பாக்கெட் அடிச்சிட்டாங்க. அப்போ என்னுடைய நினைவுக்கு வந்ததெல்லாம் பராசக்தியில் சிவாஜி கணேசன் கப்பலை விட்டு இறங்கியோன்னே பணத்தை தான் பறி கொடுத்தார். எப்படி சிவாஜி கணேசன் உச்சாணி கொம்பிலே நின்றாரோ அந்த படத்தில் நடித்து, அதே போல் இங்கே முதல் முதல்ல பணத்தை பறி கொடுத்தவர் அரசியலையும் பெரிய ஆளாக சிவாஜி கணேசனை போல் வருவார் என்பதை நான் நம்புகிறேன். நல்ல வளர்ச்சி பெற வேண்டும். அவருக்கு ஒன்றும் வயதாகி விடவில்லை, இளம் வயதுதான், நல்ல வழக்கறிஞர். ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, நான்லாம் வந்து சேர்மனாக இருக்கும்போது கூட கோர்ட்டுக்கு போனேன், எம்பியாக இருக்கும்போதும் கோர்ட்டுக்கு போனேன். ஆனால் அவங்களாம் சில பேர் கோர்ட்டுக்கு படிச்சுட்டு போக மாட்டேங்கிறாங்க, நவாஸ் மாதிரி இருக்கணும். ப. சிதம்பரத்தை எடுத்துங்க, அவர் போன்ற ஒரு முழு நேர அரசியல்வாதி கிடையாது. But is an devoted advocate. இன்றைக்கும் அவர் வந்து அந்த கருப்பு கோட்டு போய் ஆர்கியூ பண்ணுறாருன்னா அந்த ப்ரொஃபஷன் என்பது அப்படி இருக்க வேண்டும். இன்றைக்கு அவுட்ஸ்டாண்டிங் இந்தியாவிலேயே ப. சிதம்பரத்தினுடைய ஒப்பீனியை பல பேர் கேட்கிறார்கள். கல்கத்தாவுக்கு சென்று வாதாடுகிறார், இந்தியா பூரா வாதாடுகிறார். அவரை விட ஒரு ஃபுல் டைம் பாலிட்டிஷியனாக இருக்க முடியாது. ஃபைனான்ஸ் மினிஸ்டராகவே இருந்தார், ஹோம் மினிஸ்டராகவே இருந்தார். 84லேருந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கார். ஆனாலும் வழக்கறிஞராக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். நான் ராய் செய்த இது அவருக்கு மட்டும் இல்லை, அவருடைய பாலிய சிநேகிதன் சொல்லப்படுகிற சூர்யா வெற்றி கொண்டானுக்கும் இது பொருந்தும். சில பேர் அரசியலுக்கு வந்துட்ட உடனே படித்த படிப்புக்கு மூளை கட்டி விட்டு முழு நேர அரசியல், அரசியல் is nothing but. அதனால தான் நமக்கு வந்து அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு கெட்ட பேரே வருது. காரணம் என்னென்னா, ஃபுல் டைம் பாலிட்டிஷியனாக மாறிட்டா வேறு விதமாக பேசுகிறாங்க. நான் நகரமன்ற தலைவராக 4 முறை இருந்தேன்.
ஒவ்வொரு நாளும் கோர்ட்டுக்கு போயிட்டு சாயந்தரம் 3 மணிக்கு மேலே தான் ஆஃபீஸ்க்கே போவேன். 3 மணி நேரம் மக்களுக்கு வேலை செஞ்சால் போதும், உண்மையாக உழைத்தால் போதும். கார்பரேஷன் கவுன்சிலராக இருக்கிறதுனால சொல்கிறேன். இந்த பகுதியில் அந்த காலத்தில் சிட்டிபாபு ஒரு காலத்தில் 1959 கவுன்சிலராக வந்தார். அப்போல்லாம் ஒரு வேப்பங்குச்சி வச்சுன்னு வாயில் அப்படியே இந்த தெரு பூரா சுற்றி வந்து இந்த பகுதியில் அவர் கார்பரேஷனில் 2 முறை வெற்றி பெற்றார். இப்போ கவுன்சிலருங்க நடந்து வர்றதே கேவலமாக நினைக்கிறாங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னைக்கு ரோட்டில் நடக்க ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு தான் மக்கள் தலைவராக வர முடியும் என்பது என்னுடைய நம்பிக்கை. நான் ஒன்றும் பெருசாக ஆலந்தூரில் செய்யலை. நான் செஞ்சது பூரா என்னன்னா, எல்லா கவுன்சிலருக்கும் எல்லா கட்சியில் இருக்கணும்னு சொல்கிறேன். காலையில் ஒரு மணி நேரம் 6ல இல்லை 7லேருந்து 1 மணி நேரம் சுற்றி டிவிஷனை சுற்றி வந்தீங்கன்னா நடந்து ஒரு நாளுக்கு ஒரு ஏரியா என்று செலக்ட் பண்ணி வந்தால் பொதுமக்கள் உங்களை பார்க்கிற போது கவுன்சிலர் வருவார் சொல்லலாம்னு நினைப்பாங்க. நான் எப்படி பண்ணுவேன்னா, நான் வாட்டர் டேங்கில் வீட்டை விட்டு கிளம்பும்போது சுவிட்ச் ஆஃப் ஆன் பண்ண சொல்லுவேன், தண்ணி வாட்டர் சப்ளை. அது சப்ளை ஆகிற வரையும் நடந்துக்கிட்டே இருப்பேன். 1 மணி நேரம் தான் சப்ளை. அதுக்குள்ளே ஒரு ஏறத்தாழ ஒரு 4-5 கிலோமீட்டர் சுற்றிடுவேன். இதுதான் நான் 4 முறை வெற்றி பெற்றதுக்கு காரணமே தவிர எனக்கு ஜாதி பலமும் கிடையாது, பணமும் கிடையாது. இன்னும் சொன்னால் தமிழ்நாட்டிலே அதிகமான பிராமணர்கள் இருக்கக்கூடிய பகுதி என்னுடைய பகுதி. 45,000 வாக்காளர் இருக்கக்கூடிய பகுதியில் அதிகமான ஓட்டு பெற்று ஜெயிச்சு வந்தாங்க. இதுக்கு ஏன் சொல்கிறேன்னா, நீ கார்பரேஷன் கவுன்சிலர்கள் அப்படி இருந்தால் தான் பொதுமக்கள் மத்தியில் பேர் எடுக்க முடியும். ஒரு மணி நேரம் டெய்லி காலையில் மார்னிங் வாக்கிங் போகிற மாதிரி எந்த ட்ரெஸ் வேணால் போட்டு போங்க. அது வாக்கிங் ட்ரெஸ் போட்டு போனாலும் சரி, சைக்கிளில் போனாலும் சரி, மக்களை பார்ப்பீர்கள். ஆனால் மக்களுக்கு உங்கள் மீது இருக்கிற கோபம் போகும். பார்க்கவே முடியலன்ற குறையெல்லாம் பேசுவாங்க, எத்தனை முறை போனாலும் சொல்லுவாங்க. ஆனால் டெய்லி நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் வச்சுங்க, நிச்சயமாக மேயர் முனுசாமின்னு ஒருத்தர் இருந்தார், PV Rajamannar காங்கிரஸில் இருந்தார். இவங்கெல்லாம் அந்த காலத்தில் வந்து அப்படியே ST Vinayagamoorthy 1959லேருந்து கார்பரேஷனில் அவர் இருக்கிறவரில் இருந்தார். அப்படிலாம் கவுன்சிலர்ஸ் இருந்ததனுடைய விளைவு தான் சென்னை மாநகரம் வளர்ந்தது. அதே போல் எல்லோரும் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இது என்னுடைய கட்சியில் இருக்கிற கவுன்சிலர் கூட நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய ஊரை பொறுத்த மட்டும் அது இன்னும் அந்த கலாச்சாரம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆகவே சிவராஜசேகரன் அவர்கள் மாநகராட்சி மன்ற உறுப்பினராக மட்டுமல்ல, வருங்காலத்தில் பல பதவிகளை பெற்று மேலும் மேலும் உயர வேண்டும் என்று. இது ரொம்ப ராசியான தொகுதி. இதில் கவுன்சிலராகவும் எம்பியெல்லாம் ஆகிருக்கிறாங்க. சிட்டிபாபு கூட கவுன்சிலர் ஆகி தான் அப்புறம் எம்பி ஆனார் செங்கல்பட்டு. அதனால் நான் அப்ளிகேஷன் போட சொல்லலை, கொடுத்தா வாங்கிக்கணும். ஆகவே நம்முடைய சசிகாந்த் செந்திலை பற்றி நான் சொல்ல வேண்டும். அவர் எப்படிப்பட்ட ஒரு ஆழமான சிந்தனையாளர் என்பதை அவரும் நானும் ஆசிரியர் வீரமணி அவர்களும் கோவையிலிருந்து வருகிற போது ட்ரெயினில் வந்தோம். இரவு 10 மணிக்கு ட்ரெயினில் ஏறந்து 12 1 மணி வரலாம் பல அரசியல் விவகாரங்களை அவரோடு விவாதிக்கிற போது வயதிலே இளையவராக இருந்தாலும் மிக பக்குவப்பட்ட ஒரு அரசியல்வாதி என்று நான் மட்டுமல்ல, இவர் எங்கள் கேபினை விட்டு போன பிறகு ஆசிரியரே சொன்னார். ஆசிரியர் வீரமணியே அவர்கள் பாராட்டினார்கள். அந்த அளவுக்கு ஆட்சி வந்திருந்தால் நிச்சயமாக மத்திய அமைச்சரவையில் ஒரு முக்கியமான அமைச்சராக இருந்திருக்க வேண்டும். இப்போ ஒன்றும் கெட்டு போகல. போகிற போக்க பார்த்தா இன்னும் ரொம்ப நாளுக்கு தாங்காது. எப்போ வேணாலும் அபார்ஷன் நடந்தாலும் நடந்துடும். ஆகவே அவருக்கும் இந்த நேரத்தில், ஏன்னா அவர் பாராளுமன்ற அவர் தேர்தலுக்காக ஒரு 2-3 கூட்டங்கள் நான் பேசினேன். அவர் வெற்றி பெற்று வந்த பிறகு நேரடியாக சந்திக்கிற வாய்ப்பு, மேடையில் சந்திக்கிற வாய்ப்பு கிட்டிருக்கு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்து பாராளுமன்றத்திலே ஒரு அவுட்ஸ்டாண்டிங் எம்பியாக திகழ வேண்டும் என்ற என்னுடைய வாழ்த்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.